கோவை மதுக்கரை அருகே குப்பனூர் பகுதியில் வனத்திலிருந்து வெளியேறிய நூற்றுக்கணக்கான காற்று பன்றிகள் கிராம விளைநிலங்களுக்குள் புகுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. மதுக்கரை வனச்சரகத்தை ஒட்டிய பகுதிகளில் தொடர்ந்து சேதத்தை ஏற்படுத்தி வந்த பன்றிக் கூட்டத்தை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வனத்துறையினரிடம் கோரிக்கை வைத்திருந்தனர். இந்த நிலையில் நேற்று இரவு ஒரே நேரத்தில் நூற்றுக்கணக்கான காட்டுப் பன்றிகள் வனப்பகுதியிலிருந்து வெளியே வந்தன. ரோந்து பணியில் இருந்த வனத்துறையினர் உடனடியாக ஜிப் வாகனத்தின் சைரன் ஒலியை எழுப்பினர். தொடர்ச்சியான சைரன் சத்தம் மற்றும் இன்ஜின் இரைச்சலை கேட்டு மிரண்ட பன்றிக் கூட்டம் விளைநிலங்களை விட்டு சிதறி ஓடத் தொடங்கியது. வேட்டை தடுப்பு காவலர்கள் ஜீப்பில் பின்தொடர்ந்து சென்று சைரன் ஒலியின் மூலம் பன்றிக் கூட்டத்தை மீண்டும் அடர்ந்த வனப்பகுதியை நோக்கி அனுப்பி வைத்தனர். ஒரே நேரத்தில் இவ்வளவு காட்டு பன்றிகளை விரட்டிய காட்சி அப்பகுதி மக்களால் செல்போனில் பதிவு செய்யப்பட்டு தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. தொடர்ந்து விளைநிலங்களில் சேதம் விளைவிக்கும் காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த நிரந்தர நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விவசாயிகள் வலியுறுத்தி வருகின்றனர்.